ஸ்ரீ குருப்யோ நமஹ. அதிமதுர சாபஹஸ்தாம் அபரிமித ஆமோத பான சௌபாக்யாம் கருணாம் அதிசய கருணாம் அபிநவ குலசுந்தரீம் வந்தே. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். குரோதி ஆண்டினுடைய சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். குரோதி ஆண்டினுடைய துவக்கத்தில் அனுகிரகபத நவகிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே சூரிய பகவான் குரு பகவான் அருள் புரிகின்றார். மிதுன ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார். இந்த ஆண்டினுடைய உதயமானது விருச்சிக லக்னத்தில் ஏற்படுகின்றது. கும்ப ராசியிலே செவ்வாய் பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆண்டினுடைய ராஜாவாக செவ்வாய் பகவானும் மந்திரியாக சனீஸ்வர பகவானும் ஆட்சி செய்கின்றார். இந்த அமைப்புகளை பொறுத்து உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய பலன் எவ்வாறு அமைகின்றது என்பதை சிந்திப்போம். ஸ்ரீ குருபியோ நமஹ. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு தமிழ் புத்தாண்டு பலன், தமிழ் புத்தாண்டு என்று சொல்லக்கூடிய குரோதி வருஷத்தினுடைய பலன்களை நாம் சிந்திக்க போறோம். கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு கடந்த ஆண்டுல பலவிதமான எதிர்நீச்சல்களை தாண்டி பலவிதமான போட்டிகளை கடந்து மாற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு வெற்றி ஆண்டாக அமையப்போறது. எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம கஷ்டப்பட முடியும்? இறைவனுக்கே நம்மேல் ஒரு இரக்கம் ஏற்படாதா என்ற ஒரு சிந்தனைகளோடு கடந்து வந்த உங்களுக்கு இந்த Kurothivarudam, இந்த தமிழ் புத்தாண்டு அருமையான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறது. அருமையான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறது அப்படிங்கக்கூடிய வார்த்தை எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்தாலும் கோச்சார கிரக அமைப்புகள் ரீதியாக ஜோதிட ஆர்வலர்கள் எதிர்பார்க்கக்கூடிய தகவல்களையும் கூற வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. அந்த வகையிலே கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு குரு பகவான் பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9வது ஸ்தானத்திற்கு 1/5/2024 வருகின்றார். இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் ஒரு சில வாரங்களிலேயே குரு பகவான் பாக்யஸ்தானத்துக்கு வர்றது கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஒரு அருமையான அமைப்பு. அதிலும் கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு சதுர்சப்தமஸ்தானாதிபதி 4, 7க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்யஸ்தானத்திற்கு வருவது என்பது அருமையான அமைப்பு. சதுர்ஸ்தானாதிபதி சப்தமஸ்தானாதிபதி 4, 7, 2 ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்யஸ்தானத்தை நோக்கி பிரவேசிக்கும் பொழுது மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் ஆர்வம் தோன்றும். கடந்த காலத்துல அந்த புக்கை பார்த்தாலே வெறுப்பா இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட கல்வி பயில வேண்டும் என்ற ஆர்வம் பெருகுவதை நீங்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். அவ்வாறு ஆர்வம் பெருக பெருக அவர்கள் கல்வியில் பல சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்க போறது. அதே போல இளைஞர்கள் நிறைய படிச்சிருக்காங்க, நல்ல ஒரு ஹைலி இன்டெலிஜென்ட் பர்சன், என்னுடைய அறிவாற்றலுக்கு தகுந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கவில்லையே, எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன் தெரியுமா, எவ்வளவு படிகள் ஏறி இறங்கி இருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குமா என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த இளைஞர்களுக்கு உங்களது கல்விக்கு தகுந்தாற்போல் அருமையான வேலை வாய்ப்புகள், அருமையான சம்பளங்கள் கிடைக்க போறது. சுயதொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கோடிகளுக்கு நீங்க எவ்வளவுதான் உயரிய தரமான பொருளை கொடுத்தாலும் அதற்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று மனம் வருந்திய பக்த கோடிகளுக்கு சேல்ஸ்லையும் சரி, ப்ரொடக்ஷன்லையும் சரி, ப்ராஃபிட் இவ எல்லாத்துலேயும் ஒரு அருமையான உயர்வை இந்த ஆண்டு உங்களுக்கு வழங்க போறது. அதே போல திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள், கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகள் 30 வயசு ஆயிடுத்து, 31 வயசு ஆயிடுத்து, இந்த குழந்தைக்கு நல்ல இடத்துல திருமணம் அமையுமா அப்படின்னு எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு, கன்னியா ராசி சார்ந்த பெற்றோர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு நல்ல தகவல்களை கொடுக்க போறது. உங்களது இல்லங்கள்ல கெட்டி மேல சப்தம் கேட்க போறது. உங்களது குழந்தைகளுக்கு, கன்னியா ராசி சார்ந்த குழந்தைகளுக்கு திருமண வைபவங்கள் நடக்க போறது. அதே போல பிள்ளைப்பேறு திருமணமாகி இத்தனை ஆண்டுகள் ஆகின்றது, வம்ச விருத்திங்கிறது அவசியமாயிடுத்தே, எல்லா செக்கப்பும் நார்மலா இருக்கு, அப்படிங்கக்கூடிய தம்பதிகளுக்கு, கன்னியா ராசியை சார்ந்த தம்பதிகளுக்கு பிள்ளைப்பேறு பிற கிடைக்கக்கூடிய அருமையான சுப செய்திகள் இந்த தமிழ் புத்தாண்டில நாடி வரப்போறது. வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. கடன் தொல்லையில் தவித்துக் கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு பொருளாதாரத்தில் எதிர்பாராத வரவுகள் வந்து கடன் தொல்லைகளில் இருந்து நல்ல மாற்றங்கள், சில சமயங்கள்ல எதிர்பாராத விதத்துல வரக்கூடிய பொருளாதார வரவுகள் அபரிமிதமான மகிழ்ச்சியை கொடுக்கும். மகாலட்சுமி வரும்பொழுது அதை தாங்குவதற்கு சக்தி வேண்டும் என்பதை சில பெரியோர்கள் கூறுவார்கள். அந்த விதத்திலே எந்த பொருளை எங்கு வைப்பது என்று திக்குமுக்காடக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல வளர்ச்சியை இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வழங்கப் போகின்றது. அதே போல உங்களது ராசிக்கு பஞ்சம சஷ்டம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய மந்தகாரகன் சஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது, 5 6க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 6வது ஸ்தானத்தில் பிரவேசிப்பது என்பது அருமையான கிரக அமைப்பு. இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு பல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது, பல அதிர்ஷ்டங்கள் நாடி வரப்போறது, எதிர்பாராத விதத்தில் அபரிமிதமான அனுகூலம் வெற்றிகள் நாடி வரப்போறது. உங்களது ராசியிலேயே குரு பகவானுடைய பார்வை, முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான் பார்வை, பஞ்சமஸ்தானத்துல குரு பகவான் பார்வை. கன்னியா ராசி சார்ந்த குடும்ப நபர்களுக்கு குழந்தைகள் மூலம் சுப செய்திகள் நாடி வரப்போறது. சகோதர சகோதரிகள் மூலம் இருந்த கருத்து வேறுபாடுகள் நட்பாக மலரப்போறது. இவ்வளவு சிறப்புகளை பெறக்கூடிய கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அபரிமிதமான முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போகின்றது. இருந்தாலும் கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகள் இந்த தமிழ் புத்தாண்டிலே எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? உங்களது ராசியிலேயே கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7வது ஸ்தானத்திலே ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க வேண்டும். கணவன் மனைவி வாத பிரதிவாதங்களை தவிர்க்க வேண்டும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் புதிய முதலீடுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். இந்த கூட்டு தொழில் செய்யக்கூடிய விஷயங்கள்ல இன்றைய காலகட்டங்கள்ல உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து கூட்டு தொழிலில் நீங்கள் ஈடுபட வேண்டும். ரொம்ப டியரஸ்ட் ஃப்ரெண்டு என் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பெரிய அமௌண்ட்டை கொண்டு போய் அங்கே போட்டு அவரோட நான் பிஸ்னஸ் பண்றேன் அப்படின்னு நீங்க செய்யும் பொழுது உங்க பிஸ்னஸ் டெவலப் ஆனோன்ன அந்த ஃப்ரெண்டு அதை முழுமையாக ஆக்குப்பை பண்ணிடுறான்.
இது பல இடங்கள்ல பார்க்குறோம். நீங்க நன்னா பிஸ்னஸ் டெவலப் பண்ணுவீங்க, உங்க வீட்டு காசு, உங்களுடைய உழைப்பு, ஆனா நண்பன் பக்கத்துல இருக்கான். இந்த பிஸ்னஸ் டெவலப் ஆனோன்ன அந்த பிஸ்னஸையும் சேர்த்து அவன் ஆக்குப்பை பண்ணிக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிறான். இந்த மாதிரி பல இடங்கள்ல பார்க்குறோம். அதுவும் குறிப்பா 1-7 ஜனனகால ஜாதகத்துல 1-7 சர்ப்ப கிரகங்கள் இருக்கக்கூடிய, பாப கிரகங்கள் இருக்கக்கூடியவர்கள் கூட்டு தொழில் இறங்கக்கூடாது. இந்த கூட்டு தொழில் சில பேருக்கெல்லாம் நல்ல ப்ராஃபிட்டை கொடுக்கும். ஆனா யாராருக்கெல்லாம் ப்ராஃபிட்டை கொடுக்கும், யாராருக்கெல்லாம் ப்ராஃபிட்டை கொடுக்காதுங்கிறதுக்கு அவசியம் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பது நல்லது. இன்னைக்கு கூட்டு தொழில் செய்யறேன்னு சொல்லிட்டு பெரிய முதலீடுகளை இழந்த பல பெரியோர்களை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய வகைகளில் இருந்தாலும் கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள், கூட்டுத்தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகள் பொறுமை நிதானத்தோடு செயல்பட வேண்டும், மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக கன்னியா ராசி சார்ந்த, கன்னியா லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகள் இந்த காலகட்டங்கள்ல கூட்டுத்தொழில் செய்வதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது நல்லது. சம்பந்தமே இல்லாமல் பலவிதமான சூழ்நிலைகளை நாம் தவிர்த்து கொள்வதற்கு இந்த காலகட்டங்களை நீங்கள் சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நீங்க இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்லாம் எழுதக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் மனச்சோர்வு இல்லாமல் உங்களது கடமைகளை சிந்தித்து செயல்படுங்கள். அபரிமிதமான மாற்றங்கள் ஏற்படும். கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு புதன் கிழமையில் விரதம் இருப்பது, புதன் ஹோரையில் தீபம் ஏற்றி வழிபடுவது, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களை தரிசிப்பது இந்த ஆண்டை மேலும் வெற்றி ஆண்டாக ஆக்குவதற்கு நீங்கள் பிரார்த்திக்கக்கூடிய இறை வழிபாடு வெற்றியை கொடுக்கும். நல் வாழ்த்துக்கள். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் சித்திக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரகபத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. ஸ்ரீ குருபியோ நமஹ. உலக தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். 1/5/2024 குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது.
சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை 28 நாழிகை 22 வினாடிக்கு மாலை மணி சுமார் 5:19க்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய 1/5/2024 அன்று நமது bhairavar சக்தி பீடத்தில் ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்தகொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசியை சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசியை சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கும்ப ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசி சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.